கைஸ், நம்ம அடுத்த டெஸ்டினேஷன் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் மெரினா பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்கிற லைட் ஹவுஸ் தான் வந்திருக்கோம். இந்த லைட் ஹவுஸ்க்கு ஃபார் அடல்ட்டுக்கு எவ்வளோ டிக்கெட் வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க ஃபார் ஹெட்டுக்கு. டுவெண்ட்டி ருபீஸ் நாங்கள் மூணு பேர்த்துக்கு சேர்த்து சிக்ஸ்டி ருபீஸ் ஆச்சு. ஓகே, வாங்க நம்ம மேலே போய் இந்த அற்புதமான மெரினாவோட வியூவை உங்களுக்கு கவர் பண்ணுறோம். உள்ளே வந்தோடனே நம்ம என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும்.
அதை காட்டுறேன்.
நம்ம இதில் தான் போகணும். வாங்க போவோம். இப்போ
டிக்கெட்
டிக்கெட்டுங்களா? டிக்கெட் வந்து நீங்கள் இவர்கிட்ட கொடுக்கணும். இவர் டிக்கெட் செக் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாரு.
ஒன்பதாவது ஃப்ளோர்ல நம்ம போக போறோம். ஒரு ஃப்ளோர் ஏறி போகணும்.
ஆஹ் அங்கேருந்து நைன்ல இருந்து அதுக்கப்புறம் ஏறி போகணுங்களா? சூப்பராக இருக்குமாங்கண்ணா மேலே வியூ
ஃபுல் சென்னை சிட்டி ஃபுல்லாக தெரியும்.
அற்புதமா இருக்குமா?
அற்புதமாக இருக்கும்.
ஆஹ் இந்த லைட் ஹவுஸ் எப்போனா உருவாச்சு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
டென்த்து ஃப்ளோர் நினைச்சு பாருங்க guys. Use
Tenth floor use. நம்ம இப்போ டென்த் ஃப்ளோர் போகிறோம். நைன்த் ஃப்ளோரில் நம்ம லிஃப்ட் ட்ராப் பண்ணிடுவாங்க. அங்கேருந்து ஒரு ஃப்ளோர் நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் கவர் பண்ணோம். ஓகே, இங்கேருந்து வியூ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன் யூஸ். சரி வாங்க, நம்ம இப்போ வந்தாச்சு.
இது தலையெல்லாம் சுத்து
ஆமா கைஸ், கேரா இருக்குது கைஸ்.
தண்ணி போட்ட மாதிரி எப்படி இருக்கு ஆளுக்கு
ஓகே, வந்தாச்சு. நம்ம லிஃப்ட் திறந்துருச்சு.
மேல.
ஓகே கைஸ், இங்க இருந்து பாருங்களேன்.
Thanks.
அப்பா என்ன ஒரு மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான வியூ கைஸ்.
Oh my God, nice.
ஐயையோ ஆனந்தமே, சூப்பரா இருக்கு மக்களே வியூஸ்.
அங்க பாருங்க, ஒரு சென்னை சிட்டியே தெரியுது நம்ம கண்ணுக்கு முன்னாடி பாருங்க.
ஓகே, நம்ம வாங்க இப்போ இன்னும் மேல போய் பார்ப்போம்
ஏ ட்ரெயின் போகுது பாருங்க, ட்ரெயின். என்ன வந்தே மாதரமா என்ன தச்சு
கைஸ். நம்ம டென்த் ஃப்ளோர் வந்துட்டோம். எனக்கு கை கால்லாம் நடுங்குது கைஸ். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இந்த இடத்துல.
ஓகே,
என்னம்மா?
அவரு ஃபன் ஃபன் பண்றாரு.
ஓகே, யூஸ்னா காய்ஸ் இல்ல யூஸ்ன்னு சொல்லுங்க. எங்க ஃபாலோவர்ஸா யூஸ்ன்னு சொல்லுங்க. ஆ ஓகே, அண்ணன் சொல்லிட்டாரு. வாங்க யூஸ் போவோம் நம்ம.
நீ எந்த ஊரோட உயிராயிருந்தாலும் உன்னை சொந்தம் ஆக்குண்டா, அதுதான் இந்த ஊருடா. எங்க பீச்சு காத்து மேல பட்டா போதுண்டா, உனக்கு நல்ல ராசிடா, இனி நீ சென்னை வாசிடா.
காய்ஸ், நம்ம டுவெண்ட்டி ருபீஸ் டிக்கெட் வாங்கி சும்மா அற்புதமான வியூல தான் நம்ம இப்போ இருக்கோம். இங்க சூப்பரா இருக்கு. இங்க எப்படி சொல்றது, வியூவே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இங்க அமைச்சு கொடுத்துருக்கு நம்ம இந்த லைட் ஹவுஸ். ஃபுல்லா உங்களுக்கு மெரினாவை வந்து விசிட் பண்ணணும்னா நீங்க இந்த இருபது ரூபா கொடுத்து இந்த லைட் ஹவுஸ்ல வந்து பாருங்க. இப்போ நம்ம இந்த ஒரு சைடு மட்டும் உங்களுக்கு காட்டுறோம். ஒரு சைடு வியூவே அப்படி இருக்கு. அது இப்படியே ஆப்போசிட் சைடு வியூ பாத்தீங்கன்னா அது ஹார்பர்லாம் தெரியுது இங்க இருந்து பார்த்தா.
இல்ல, இதுதான் ஸ்டார்டிங் பண்ணிருக்கு.
நான் ஜூம் பண்ணி காமிங்க கேமராமேன் அந்த ஹார்பரை.
இப்பதான் ஸ்டார்டே பண்ணிருக்கு.
ஜூம் போகுமா அவ்வளோ தூரம்னு தெரில.
யூடியூப் சேனல் இல்லையா? மூணு பேர்
நான் அங்கே தெரியுது பாருங்க, அதான் ஹார்பர். சென்னை போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது.
மூணு பேர் தான்.
பட் அங்கே நம்ம அலோவ் பண்ண மாட்டாங்க.
இன்னொருத்தர் எக்ஸ்ட்ரா இருக்காரு.
நிறையா ப்ரூஃப்லாம் டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க.
அது இன்னொருத்தன் கிசான் பேர்.
அதனால நம்ம அங்கே கவர் பண்ண முடியல. அதே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், பெரிய பெரிய ஷிப்ஸ் எல்லாம் நின்றுட்டு இருக்கு. அற்புதமான ஷிப்ஸ் எல்லாம் நிற்கிது உள்ள. சரி வாங்க, அப்படியே நம்ம இந்த மெரினா பீச் சைடு வியூவை பார்த்தாச்சு.
இதுதான் சென்னை பஸ், ஈரோட்லேருந்து வரும்.
அடுத்து நம்ம சிட்டி சைடு வியூவை பார்ப்போம். Let's come guys.
Thank you.
One side view பார்த்தோம். இப்போ அப்படியே பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சிட்டியே தெரியுது, சென்னை சிட்டியே.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக I T company தான், எல்லாம் பெருசு பெருசா.
I T company, lots of பெரிய பெரிய பில்டிங் தாங்க இருக்கு. இங்கே பாருங்க,
ஆனால் லைட் ஹவுஸோட பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்குது. அதெல்லாம் பாருங்க, எவ்வளோ பெரிய கம்பெனின்னு பாருங்க. அதெல்லாம் லைட் ஹவுஸோட பெருசுன்னு நினைக்கிறேன்.
அங்க பாருங்க, லோக்கல் ட்ரெயின் போகிறது உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல வீடியோவில் பார்க்க. ஆனால் சூப்பரான வியூவோட இருப்போம் நம்ம, அற்புதமான வியூ.
ஆனால் சென்னைனா சரி, எல்லாம் இது சிட்டி தான் நினச்சா பச பச்சேன்னு இருக்கு. இங்கே பாருங்க, கடலுக்கு பக்கத்தால பச்சை பச்சேன்னு இருக்கு.
ஆமாம், இங்கே கொஞ்சம் அது அவுட்ருனால அதான் அதான் பாய், அது அவுட்ரு, அதனால வந்து பச்சை பச்சைன்னு இருக்கு. சிட்டியில் எங்கேயாவது ஒன்று தெரியுதா கண்ணுக்கு எத்தனை தூரத்துக்கு ஏதா?
ஆனால் மரம் நல்லா வச்சுருக்காங்க.
கொஞ்சம்
என்னதான் ஹீட்டாக இருந்தாலும் மரம் அவங்க வீட்டு வீட்டுக்கு அங்கே மரம் மரம் வச்சுருக்காங்க. எல்லாரும் அப்படி வைங்க, நல்லது ரொம்ப. இந்த வீட்டுக்கெல்லாம் தாங்க முடியாது. மரம் வச்சா கொஞ்சமாச்சும் கூலிங்காக இருக்கும். அது இல்லாமல் ஒரு ரெக்வஸ்டான்னு கேட்டுக்கிறேன், இதெல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இதெல்லாம் நல்லாவே இல்லை, டீசெண்டாகவே இல்லை, அதனால பண்ணாதீங்க.
என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
ஃபாரின்லாம் போனால் நீங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது வா வாவுன்னு இருக்கீங்க. அந்த மாதிரி ஃபாரினர்ஸும் நம்ம ஊருக்கு வந்து விசிட் பண்ணி பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கன்றாவிலாம் இருக்கிறத நிப்பாட்டுங்க.
ம் ஆமாம்,
இனிமேலாச்சும் நம்ம ஊரை நாம தான் கொஞ்சம் டெவலப் பண்ண பார்க்கணும். ஹலோ யூஸ், நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ்லேருந்து அப்படியே கொஞ்சம் ஒரு டூ கிலோமீட்டரில் நம்ம மெரினா பீச் வந்துட்டோம். வாங்க மெரினா பீச்சை உங்களுக்கு சுற்றி காமிக்கிறோம். சுற்றி காமிச்ச நாங்கள் ரெடி, சுற்றி பார்க்க நீங்கள் ரெடியா?
வாங்க போகலாம். அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா மெரினா பீச். அப்படி பார்த்தீங்கன்னா
இப்படி பார்த்தா
இப்படி பார்த்தோன்னா சிட்டி, சென்னை சிட்டி.
மேலே பார்த்தா
மேலே பார்த்தா வானம், கீழே பார்த்தா பூமி.
கீழே பார்த்தா தலைய சொறி
இதெல்லாம் பழைய கதை, எங்களுக்கு தெரியாதா?
குரங்கு குரங்கு. சரி வாங்க கைஸ், அப்படியே நம்ம போவோம். அண்ணெல்லாம் ஜாக்கிங் போயிட்டு இருக்காங்க. நான் மெரினா பீச்சு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம், எல்லாமே சென்னையே நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நீங்கள் சென்னை வந்திருக்கீங்களா அதுக்கு முன்னால்?
ம் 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 வந்ததில்லை. ஃபஸ்ட் டைம். நீங்கள் ஃபஸ்ட் டைமா?
நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் சென்னை வரேன்.
பஸ்
ஹாய் யூஸ், நம்ம இங்கே செலிப்ரிட்டிஸ்லாம் நிறையா செலிப்ரிட்டிஸ் இருக்காங்க. வாங்க நம்ம அவங்க கூட ஒரு சின்ன ஒரு கிளிக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம யாரை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலேயும் இல்லை இந்த காலத்துலேயும் இவர் பெயர் நிற்கும். இவர் பெயர் தான் எம்ஜிஆர். பேரை கேட்டாலே அதிருதா. அடுத்து மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படின்னு சொன்ன நம்ம அம்மா. அடுத்து நம்ம தல அஜித். ஓ சாரி, கை போடக்கூடாதா? அடுத்து நம்ம அக்கா த்ரிஷா தான். இப்போ அக்கா மேல கை போட்டு ஹாய் அக்கா, ஹாய். அடுத்து இந்த இந்தியாவுக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டுக்கே சிஎம், வருங்கால சிஎம் நம்ம தளபதி டிவிகே தலைவர் இவர் தான். வருங்கால சிஎம்மும் இவர் தான். அடுத்து நம்ம டிவிகே தலைவர் கூட தான் நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறோம். இவங்க தான் தமன்னா, காவாலா தமன்னா. இவர் அப்புறமேல் பார்த்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ், டேரக்டர் தனுஷ்னு கூட இவரை கூப்பிடலாம். அடுத்து வாங்க, அப்படியே நிறையா செலிபிரிட்டிஸ் இருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்க, தல அஜித் ஃபார்முலா இருக்காரு. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தா நிற்கிறாங்க. ஓ, இது யாரா இந்த செலிபிரிட்டி? ஆ ஆ ஏய், இவன் யாரா நம்ம ஆள் மாதிரி இருக்கான். இவன் எப்படி காய்ச்சி இங்கே வந்து நின்னா யூஸ்? டேய் டேய், செலிபிரிட்டிலாம் நம்ம ஒன்றும் கிடையாது, வா போகலாம்.
நானும் ஒரு நாள் செலிப்ரிட்டியாக மாதிரி காட்டுறேன். என்னோட ட்ரீமே நடிக்கணும்.
சரி, ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து நம்ம கடலில் போய் தண்ணியில் எழுதி வைக்கலாமா? யூஸ். அங்கேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா நம்ம பையாவோட கடை இருக்குது. உங்களால் செலிபிரிட்டிஸை பார்க்க தான் முடியல, நேரில் பார்த்து ஃபோட்டோ எடுக்கணும்னு நீங்கள் சென்னைக்கு வருவீங்க. அது நாங்களும் அதே மாதிரி தான் வந்தோம். இப்போ அதே மாதிரி நாங்கள் ட்ரீமே அச்சீவ் ஆகிருச்சு, பாதி ட்ரீமே. இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு
எனக்கு வந்துட்டு இவங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை. இவங்க எங்கே இருந்தாலும் இவங்க கூட எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும். ஆனால் இந்த குண்டு பூசணிக்கா பக்கத்தில் வந்துட்டான். இவங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும், அதான் ஆசை.
சரி ஓகே. இந்த ஸ்டூ ஸ்டூடியோ பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா ஃபோட்டோ ஸ்டூடியோ. இங்கே வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அமௌண்ட்டு பட் ப்ரொஃபஷனல் ஃபோட்டோ எடுக்கணும்னா இந்த மாதிரி ஃப்ரேம்லாம் போடணும்னா அமௌண்ட்டு. சரி okay Bhaiya, thank you Bhaiya. Okay bye.
Thank you bro.
Okay use, நம்ம அப்படியே கடலுக்குள்ளே போயிட்டு.
தங்க கட்டி சிங்கக்குட்டி இனி உன் பேரச் சொல்லு பட்டி ரொட்டி.